இயக்குனர் தேனி கே பரமணி இயக்கத்தில் ரேணுகா கிருஷ்ணசுவாமி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் காக்கா. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் Seenu Ramaswamy, S Soundara Pandian, joint secretary Tamil film producer council, இயக்குனர் எழில், நடிகர் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஆக்சுவலி வந்து ஒரு நாள் வந்து நான் அவரை மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருந்தோம். அது வந்து கோச்சடையான். அவர் வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்லாம் பண்ணுறதுக்கு அவர் வந்து அதில் பெர்ஃபார்மராக இருந்தார். நான் தலைவருக்கு டூப் பண்ணுற அந்த போர்ஷன் நான் ஒர்க் பண்ணேன். பல வருஷங்கள் ஆகிப்போச்சு. அது 2012 ஏப்ரல் அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 10 வருஷம் பார்க்கவே இல்லை. நானும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம 100 பேர் 150 பேர் எவ்வளோ பேரை பார்க்குறோம். இது மாதிரி 10 வருஷத்தில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேரை பார்க்குறோம். கூட்டத்தில் நிறைய பேர் உண்மையிலே மறந்துடும். அவங்களும் அந்த கெட்டப் லுக்கெல்லாம் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் ஒரு நாள் கேட்டார், இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணும்போது, ப்ரோ என்ன ஞாபகம் இருக்கான்னாரு. எனக்கு டக்குன்னு இல்லைன்னு சொல்ல முடியல. எங்கேயோ பார்த்துருக்கோம், ஆனால் எங்கே பார்த்துருக்கோம்னு தெரியலையே அப்படின்னு நானும் ஒரு ரீகலெக்ட் பண்ணிட்டே இருக்கேன். ஆனால் அவர் ஃபேஸ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது, நல்ல பழகுன ஒரு ஒரு அது ஞாபகம்லாம் இருக்குது. பட் வந்து எனக்கு டக்குன்னு ரீகலெக்ட் பண்ண முடியல. நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மி. ஞாபக சக்தி நல்லா இருந்தால் தான் நான் நாசால விஞ்ஞானியாக இருப்பேன். நான் ஏன் வந்து நடிக்க வரேன் இல்லையா? படிப்பும் வரல. ஸோ மெமரி பவர் கம்மின்றதுனால. மெமரி பவர் கம்மியாக இருக்கிறது வாழ்க்கையில் ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய கசப்பான அனுபவங்களை அன்னன்னைக்கு மறந்துடலாம். ஸோ சில நேரத்தில் ஞாபக மருதி எல்லாருக்குமே வாழ்க்கையில் தேவை. ஸோ நான் வந்து ஒரு நாள் அவர் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப நேரம் ரீகலெக்ட் பண்ணுறேன், பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் ஞாபகப்படுத்தினார், பிரதர் நம்ம கோச்சடையானில் ஒர்க் பண்ணமே ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்குங்க, நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணீங்க? ஸோ இந்த மாதிரி கேரக்டர்லாம் சொன்னார். அப்படி தான் திருப்பி நாங்கள் ரீயூனியன் ஆனோம். ரொம்ப நாள் கழித்து திடீர்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் அவதாரம் எடுத்து இப்படி ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மறுபடியும் காணாமல் போயிட்டார். இந்த காக்கா வர மாதிரியே பறந்துடுறார் டக்கு டக்குன்னு. எங்கே இருக்காரு எங்கே வர்றாருன்னே தெரில. படம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் நாங்கள் இதே மாதிரி ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம். ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னாரு. டெஃபினட்டாக வரேன். யார் ஹீரோன்னு? இனிகோ அப்படின்னாரு. இனிகோ பிரதர் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர். நீண்ட காலம், அது எவ்வளோ காலம்லாம் தேடிட்டு இருக்காதீங்க. நீண்ட காலம் இண்டஸ்ட்ரியில் வந்ததுலேருந்து எங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பரிச்சயம். இந்த மாதிரி நிறைய விழாக்களில் சந்திச்சிருக்கோம். ஒன்றா சேர்ந்து சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ண வேண்டியது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் அதுக்கப்புறம் நண்பர் சென்ட்ராயன் அவரும் வந்து இந்த படத்தில் ஆக்ட் பண்ணுறாரு. கூல் சுரேஷ் வந்து எங்களுக்கெல்லாம் மூதாதையர். சந்தானத்தை சினிமாவுக்கு கூப்பிட்டு போனதே சினிமான டிக்கெட் எடுத்து ஷோ கூட்டு போனது சொல்லுங்க. காதல் இல்லைவதில்லை படத்துக்கு கூட்டு போனதே கூல் சுரேஷ் தான். அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பாடி லாங்குவேஜ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் பேரை சொன்னால் அது தெரியாத ஆளுங்களே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரீச் ஆகிருக்காரு. அவர் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா மனசில் வந்து ஒரு உண்மையான குழந்தை, அந்த மாதிரி ஒரு பியூர் ஹார்ட். எது சொல்கிறாரு அந்த ஒரு அது கரெக்டாக இருக்குமா தப்பாக ரிசீவ் ஆகுமா அதை பற்றிலாம் தெரியவே தெரியாது அவருக்கு. உண்மையிலேயே ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனிதர். ஸோ அவருக்கு வந்து தொடர்ந்து பட வாய்ப்புகள், அந்த தேட்டரில் அவருக்கு ஸ்க்ரீனில் கிடைக்கிற ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சந்தானத்தோடைய ஒரு படத்தில் கூட பயங்கர ரெஸ்பான்ஸ், வடக்குப்பட்டிலையா அந்த டெட் பாடி மாதிரி வச்சு தூக்கிட்டே திரிவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரே தெரிச்சுது. நான் உடனே ஃபோன் பண்ணுவேன், கூலு பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப சந்தோஷம்பா, ஃபோன் பண்ணியா சந்தானத்துக்கு? தொண்டை ஏற்கனவே கட்டுது உன் வாய்ஸ். ஸோ அது மாதிரி ரொம்ப நல்ல நண்பர்கள். படத்தில் இன்னும் பிரதர் அப்புக்குட்டி இருக்கார். அவர் வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னர், மிகப்பெரிய ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர், நிறைய வித்தியாசமான கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க. அண்டு இனிய நண்பர் கொட்டாச்சி, அவர் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். அவர் இப்போ தனியாக பயங்கர ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி ஒரு வில்லனுக்கான டெரர் லுக்கில் இருக்கார். நம்ம தென்னிந்தியாவின் ஷாருக் கான், அவர் என்னுடைய இனிய நண்பர். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டு இனிய சகோதரர் முனிஷ்காந்த் அவர்கள். ஸோ பெரிய ஒரு டீம் இருக்குது. இந்த படத்தின் தலைப்பு இப்போ தான் வரேன் விஷயத்துக்கு, காக்கா. அதுக்குள்ள அண்ணன் நோட் எழுதுறாருன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் முடிக்கும் அப்படின்னா இப்போ தான் அவருக்கு முனிஷ்காந்த் ஞாபகம் வருது. ஸோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு காமெடி படமாக அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்துடைய பாடல்கள், அது மேக்கிங் வைஸும் பார்க்கும்போது அழகாக டீசெண்டான ஒரு மேக்கிங் நல்லாவே இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய அளவில் வெற்றி அடையணும். அண்டு இனிகோ அவர்கள் வந்து தொடர்ந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதில் வந்து இன்னொரு ஒரு படம் கூட, நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு டீசர் கூட எனக்கு அனுப்பிச்சிருந்தார், கஜானா அப்படின்னு ஒரு படத்துடைய டீசர். அதுவும் இன்னும் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது. ஸோ ஒரு படத்துடைய ப்ரமோஷன் இன்னொரு படத்துக்கான வெற்றியை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எது முதல்ல ரிலீஸ் ஆனாலும் அவருக்கு வந்து அது தொடர்ந்து நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரட்டும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டி வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை சகோதரர்களுக்கும் இனிய நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தில் நடிகர் திலகம் ஒரு பாட்டு பாடுவார், காக்கான்னு. அது எல்லாருமே நல்லா ரீச் ஆச்சு. அந்த மாதிரி இந்த டைட்டில் வந்து எல்லாருக்குமே காக்கான்ற டைட்டில் நல்லா ரீச் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தேனி பர்மன் சார் வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டு.
அவர் நிறைய படமும் நான் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வேடம் கொடுத்துருக்காரு. நான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வடிவேல் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா லாரி டிரைவராக வருவேன், திருடனாக வருவேன், போலீஸாக வருவேன். இந்த படத்தில் கராத்தே மாஸ்டராக அதில் பண்ணியிருக்கேன் நான். என் கூட நான் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 ஸ்டூடெண்ட்டை மிரட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு இவ்வளோ ஹைட் இருப்பார். அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். நல்லா இதுவாக பண்ணார் அது. அதனால் என்னென்னா கராத்தேக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் ஒரு 100 ப்ரோக்ராம் வந்து கராத்தே ஃபங்க்ஷனில் நான் வந்து கலந்துருக்கேன். எல்லாருக்குமே வந்து அந்த மாணவருக்கெல்லாம் நான் வந்து சர்டிஃபிகேட்டு, பெல்ட், அந்த சான்றிதழெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த படம் வந்து வந்தால் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி. அதே மாதிரி எல்லோரும் வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த படம் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விஜய் முரளி சார் வந்து பேர் கண்டிப்பாக சொல்லணும். இல்லைன்னா நாளைக்கு ஃபோன் பண்ணி எனக்கு திட்டுவார். ஏன்டா உன்னை பற்றி நான் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கேன், நீ என்னை பற்றி சொல்லு அப்படின்னுவார். அதனால் வந்து விஜய் முரளி சாருக்கு வந்து இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்கிறேன். ஏன்னா இந்த சினிமாவுக்கு நான் ஒரு ஒரு சினிமா கம்பெனியாக நான் வந்து அலைஞ்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் இருந்தார் அவர். அப்போ வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி கலைப்புலி சேகர் சார் ஒரு படம் பண்ணுறாரு, படம் பேர் வந்து ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், நீ அந்த ஆஃபீஸுக்கு போ, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னாரு. இந்த ஆஃபீஸுலேருந்து அந்த ஆஃபீஸுக்குள்ளே போகிறதுக்குள்ளே அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து டேரக்டர் பார்த்தேன், என்னுடைய இதெல்லாம் இன்னும் நடா தெரியும் அப்படின்னாரு. டான்ஸ் ஆடுவேன்னு. அதே மாதிரி ஜாக்கி சானுடைய அந்த ஃபைட்லாம் சும்மா எனக்கு தெரிஞ்ச ஹாய் ஹூய் அப்படிலாம் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்துட்டு மறுநாளே ஷூட்டிங் வந்து சாங்கில் வந்து நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து என்னை அறிமுகப்படுத்தினார். அதனால் இந்த வழிகாட்டியாக இருந்தது விஜயமுரளி சார். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காக்கா திரைப்படம் வெற்றி பெற நான் கடவுள் வேண்டுகிறேன். மகிழ்ச்சி, நன்றி.